UGC புதிய விதிமுறைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வலியுறுத்தி ஏற்கனவே Congress கட்சியும் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது. UGC புதிய விதிமுறைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வலியுறுத்தி திமுக நோட்டீஸ் அளித்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அது UGC கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய வரைவு விதிமுறைகளுக்கு எதிராக தற்போது நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று திமுக நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது. மக்களவை குழு தலைவர் TR Balu இந்த நோட்டீஸை கொடுத்திருக்கிறார். அவையை ஒத்தி வைத்து இந்த முக்கிய விவகாரம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. UGC புதிய விதிமுறைகள் என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. தமிழ்நாடு அரசின் சட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளுக்கு உரிய அதாவது துணைவேந்தர்களை நியமிக்க வழி செய்யக்கூடிய இந்த நடவடிக்கையில் யுஜிசியினுடைய தலையீட்டை ஏற்க முடியாது என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மாநில சட்டத்திற்கு அடிப்படையில் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு எதிராக தற்போது பல்கலைக்கழக மானியக்குழு கொண்டு வந்துள்ள இந்த புதிய வரைமுறைகளுக்கு, விதிமுறைகளுக்கு எதிராகத்தான் தற்போது நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை முக்கிய பிரச்சனையாக இருப்பதால் நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று திமுக வலியுறுத்தி இருக்கிறது. ஏற்கனவே Congress கட்சியும் இது தொடர்பாக விரிவான ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது. அதில் இந்த UGC விதிமுறை என்பது கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா போன்ற பல்வேறு மாநிலங்களை கடுமையாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. RSS அமைப்பை சேர்ந்தவர்கள் துணைவேந்தர்களாக நியமிப்பதற்கு ஏதுவாக இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மாநிலங்களில் கடுமையான அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விவகாரத்தை விவாதிக்க வேண்டும், அவையை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று மனுக்கள் இந்த நோட்டீஸ்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் டெல்லியில் திமுக மாணவர் அணி சார்பாக போராட்டம் நடைபெற இருக்கிறது. ஜந்தர் மந்தர் பகுதியில் நாடாளுமன்ற முற்றுகை போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த பிரச்சனை குறித்து நாடாளுமன்றத்தில் இன்று விவாதிக்க வேண்டும் என்று திமுகவும் Congress உள்ளிட்ட கட்சிகளும் தற்போது நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.